வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். என்ன நண்பர்களே, நம்ம காதல் படகு தொடர்கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்ததா? அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கதையை தொடருவோமா? பகுதி முப்பத்தி ஏழு. மங்கையோடு மாடிக்கு வந்தவன் அவளது அறைக்குள் நுழைய பதட்டமாய் கதவை சாற்றினாள் மங்கை. உன்னியட்டா, என்ன பண்ற நீ? ஷ் என்று அவளின் உதட்டில் விரல் வைத்தவனாய் மறுகரம் கொண்டு அவளை இடையோடு இழுத்து தன்மேல் நெருக்கிக் கொண்டான். தங்கம், நான் கீழே போகணும். என்ன மலரே, என்னை நோக்கு. எடி ப்ளீஸ் என்றதில் சட்டென விழி நிமிர்த்த அவனின் பிடித்தமான அந்த குண்டு கருவிழிகளில் அழுத்தமாய் இதழ் பதித்தான். இ மலரை நான் பத்திரமா பார்த்துப்பேனாம். அதை மலரோட அப்பாவே சொல்லி கேட்கும்போ ஒரு பாடு கர்வம் உண்டாய். ப்ராமிஸ் you சக்கரே, நீயும் உன் அப்பா அம்மா வச்சிருக்கும் நம்பிக்கை எனக்கும் நான் காப்பாற்றுவேன். இதெல்லாம் நீ சொல்லணுமா தங்கமே? என் அச்சன் அம்மையை போல கவிதை மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். ஈ சுந்தரியோட என்ற பகலும் இரவும் கழிஞ்சு போகணும். ஊரையே மிரட்டும் ஈ ரவுடி மோகினி என்னிடத்தில் பேச்சு இழக்கும் அழகை எல்லாம் ரசிச்சு கிடக்கணும். இது எல்லாவற்றுக்கும் will you marry me என்ற மலரே? எந்தா will you marry me என்றதற்கு ஆமோதிப்பாய் தலையசைத்தவளின் கன்னத்தில் அழுந்த இதழ் பதித்தான். நான் இன்னும் மறக்கில்லை சக்கரே. ஆ திவசம் மலர் நான் என்ன கேட்டாலும் தருவதாய் பறஞ்சதல்லே. உன்னியேட்டா, நான் கீழே போகணும். நீ ரொம்ப மோசம். எனக்கு இதெல்லாம் ம் டீல் is a deal. சொன்னதை செஞ்சே ஆகணும் தங்கமே. ம் நோ எக்ஸ்கியூஸ் மலரே. சரி சொல்லு, என்ன? எனக்கு ஒரு முத்தம் வேணும். போ, இவ்வளோதானா என்றவள் கன்னத்தை பற்றி திருப்ப எத்தனிக்க விளையாட்டாய் அவள் கையில் அடித்தவனாய், கன்னத்தில் பாதி தாடிக்கு நீ கொடுக்கறதுக்கு பேர் முத்தமா? இங்கே வேணும் என்றவன் உதட்டை சுட்டிக்காட்ட அதிர்ந்து விழித்தவளின் கண்கள் ஆனவனை வாரி எடுத்து கொண்டன. நான் மாட்டேன், நோ. இத்தனை நாள் எப்படியோ, இனி ஒவ்வொரு நாளையும் நீ பக்கத்தில் இல்லாமல் கடத்துறது கஷ்டம் என்ற மலரே. அதுக்கு இதெல்லாம் வேணும். உன்கிட்ட இனி நல்லவனா இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லல்லோ. உன்னியேட்டா, லேட் ஆகுது, படுத்தாதடி. ஒரு முத்தத்துக்கு இது வல்லரை கூடுதலான என்றதில் விழி மூடிக்கொண்டவளாய் தன்னவனின் இதழ்களின் அருகில் சென்றதுதான் நினைவில் இருந்தது.
அடுத்து வந்த நிமிடங்கள் எல்லாம் ஆனவனின் காதலின் வெளிப்பாடாய் தனது காதல் முத்திரையை அவளது அதரங்களில் அழுந்த பதித்து தன்னுள் உலகையே மறக்க வைத்திருந்தான். தளர்ந்து போனவளாய் தன்னவனையே பிடியாய் பற்றி கொள்ள தன்னிடமிருந்து பிரித்த போதும் விழிமூடிய வண்ணமே நின்றவள் அவனது கண்களுக்கு அழகிய ஓவியமாய் காட்சியளித்தாள். சிவந்திருந்த பெண்ணவளின் அதரங்களை விரல் கொண்டு லேசாய் வருட உணர்வு பெற்றவளாய் சட்டென அவனை கட்டிக்கொண்டாள். தன்னவளின் நிலை உணர்ந்தவனாய் காதல் மயக்கமெல்லாம் கடந்து ஆதரவாய் அணைத்து நின்றான் முகுந்தன். மலரே, எந்தாயி நின்ற உன்னியேட்டனല്ലേ, എന്തുകൊണ്ട് இவ்வளவு ஞானம்? இடி பேடிச்சு போயோ, நீ ஓகே அல்லே என்றவனின் பதட்டத்தில் மெதுவாய் அவனிடமிருந்து பிரிந்து நின்றாள். எந்தா மலரே, எனக்கு இஷ்டமல்லே? அதெல்லாம் இல்லை தங்கம். பின்ன எந்தாடி இத்தனை அமைதியா இருக்குகா? உனக்கு என்னை இவ்வளோ பிடிக்கும்னு நான் நினைக்கல உன்னியேட்டா. எந்தா என்றவன் நிஜமாவே குழம்பி போனான். ம், நான் தான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு நினச்சேன். ஆனால் நீ இப்படி ஒரு அமைதியான நல்ல பையன்கிட்ட இருந்து இப்படி அடாவடியான முரட்டு காதலை எதிர்பார்க்கவே இல்லை உன்னியேட்டா என்றவள் தன்னவனை இறுக பற்றி கொண்டாள். நான் மலர் போல எக்ஸ்பிரஸிவ் அல்ல, ஆனால் இப்போ மலரெடுத்து மாத்திரமே என் எல்லாம் வெளிப்படும். கூச்சம் தயக்கமெல்லாம் மலரெடுத்து எனக்கு இல்லை சக்கரை. இப்படி இருக்கதான் எனக்கு பிடிச்சிருக்கு. இப்படி ஒரு அல்ட்ரா ரொமான்டிக் உன்னியேட்டனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது என்றதில் உன்னி முகுந்தனின் முகத்தில் விரிந்த புன்னகை தோன்றியது. உன்னியேட்டா, உனக்காக நான் ஒன்று வச்சிருந்தேன், நீ எல்லாத்தையும் மறக்கடிச்சிருவ போலையே. எந்தா அது? எப்போ தங்கத்தையே பாட்டு பாட சொல்லிட்டு இருக்கேனே, அதான் தங்கத்துக்காக ஒரு பாட்டு பாடணும்னு தோணுச்சு. ஆனோ, எந்த பாட்டு என்றவன் தன் அருகில் இன்னுமாய் நிறுத்தி கொள்ள அவனது விழிகளை தன் கரம் கொண்டு மூடியவளாய், பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன், மதுரை வீரன் பொம்மி போல சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தம்தான் திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடித்தந்த சொந்தந்தான், மாமாவே நீ வேணும் ஏழேழு ஜென்மந்தான். உன்னியேட்டா, நான் வாழ நீ வேணும் ஆயுசுக்கும் என்றவள் குரல் நடுங்க தன்னவனின் தோள் சாய்ந்து கொண்டாள். நான்கு வருடங்களுக்கு பிறகு மும்பையின் அந்த மிக பெரும் ஸ்டேடியத்தில் மும்பை அணிக்கு ஆதரவாய் பார்வையாளர்கள் கரகோஷம் எழுப்பிக் கொண்டிருக்க முகம் மொத்தமும் விரிவி கிடந்த பதட்டத்தோடு தமிழக அணிக்கான உடையில் அமர்ந்திருந்தாள் மங்கை. பெண்கள் பிரீமியர் லீகின் கேப்டனாய் அவளது முதல் போட்டியின் இறுதி ஆட்டம் இன்று. மொத்த அரங்கமும் அவளின் எதிர் அணிக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்க கண்களை மூடி திறந்து பெருமூச்சு விட்டவளாய் அடுத்த பிளேயரை உள்ளே அனுப்பிவிட்டு சமாதானமாய் தலையசைத்தாள்.
அங்கு ஒவ்வொரு பந்திற்கும் இங்கு இவள் பதறிக்கொண்டிருக்க, மட்டையிலேயே படாத பந்திற்காக அவுட் கொடுத்த அம்பையரை நோக்கி கோபமாய் கத்தியபடி மைதானத்திற்குள் இறங்கியிருந்தாள். அவளை பார்த்ததும் பலர் அவளது பெயர் சொல்லி ஆரவாரம் செய்ய, அதை மேலே அமர்ந்து பார்த்திருந்த மலையாள சினிமாவின் முன்னணி நட்சத்திரமான உன்னி முகுந்தனின் உதட்டில் அழகிய புன்னகை இருந்தது. இந்த நான்கு வருடங்களில் இருவருமே நினைத்ததை விட தங்களது லட்சியத்தில் பல மடங்கு முன்னேறியிருந்தனர். முகுந்தனின் படம் அனைத்தையும் ஹிட் ஆகியிருக்க, மலையாளம் மற்றும் தமிழ் திரைப்பட உலகில் தவிர்க்கப்பட முடியாத நாயகனாகி விட்டிருந்தான். மங்கையோ போகும் அத்தனை மேட்சிலும் ஆட்ட நாயகியாய் விளங்கி இந்திய அணியில் அவளுக்கான இடத்தை பெற்றிருந்தாள். இந்த நான்கு ஆண்டுகளில் உன்னி முகுந்தனை பற்றிய கிசுகிசுக்களில் முக்கியமானது அவருக்கும் கிரிக்கெட்டர் ஒருவருக்கும் காதல் என்பதுதான். இருந்தும் எந்தவித விவரமும் வெளியே தெரியாத வண்ணம் தங்களது காதலை அழகான விருட்சமாக்கியிருந்தனர். அங்கு அம்பையரோடு காரசாரமாய் வாதம் செய்தவள் இறுதி வரை அவர் அவர் கூறியதில் உடன்பாடில்லாமல் பேச அந்த கடுப்புடனேயே தனது முறைக்காக களம் இறங்கினார். நான்கு பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன்கள் அவர்களது இலக்காக இருக்க, தமிழக அணியின் மொத்த சுமையும் இப்போது தாங்கியிருந்தது மதுரையின் மாமலர் மங்கை. தன்னோடு களத்திலிருந்த அமெரிக்க பெண் ஆட்டக்காரரிடம் ஏதோ பேசிவிட்டு தனது மட்டையை பிடித்து குனிந்து நின்றவளிடம் மொத்த இலக்கும் வரும் பந்தை நோக்கியே இருந்தது. முதல் பந்தில் ஆறு, அடுத்ததாய் நான்கு, அதை தொடர்ந்து வந்த அனைத்தும் சிக்ஸராய் முடிய இறுதி பந்து அங்கு காட்சிக்காக நிற்க வைக்கப்பட்டிருந்த காரின் பின்பக்க கண்ணாடியை நொறுக்கிச் சென்றிருந்தது. அவ்வளவுதான், மொத்த தமிழக அணியும் மைதானத்திற்கு ஓட அத்தனை பெண்களுமாய் சேர்ந்து மங்கையை தோளில் தூக்கியிருந்தனர். பிரீமியர் லீக் போட்டிகளில் பெண்கள் அணிக்கு கிடைக்கும் முதல் வெற்றி என்பதில் அவர்களின் ஆரவாரமும் ஆர்ப்பாட்டமும் இரட்டிப்பாகி இருந்தது. இங்கு மொத்த குடும்பமும் கைதட்டி ஆர்ப்பரிக்க, கேரளாவில் பலராமின் குடும்பம் தன் மருமகளின் வெற்றியை கொண்டாடியது. அத்தனை கொண்டாட்டங்களும் முடிந்து பார்வையாளர் பகுதிக்கு வந்தவளுக்காக காத்திருந்தவனாய் தலையசைத்து வணக்கம் வைத்தான் அவளது உன்னியேட்டன். சாமி சரணம், சாமி சரணம், வாழ்த்துக்கள் மலரே. எல்லாம் சாமியோட அன்புதான் காரணம். என்னை மலரை நினைச்சு ஒருபாடு ப்ரௌடாயிட்டுண்டு. மலைக்கு போயிட்டு சீக்கிரம் வாங்க சாமி. மலரிண்ட மேட்ச்க்காக தானே இந்த வேண்டுதல். இன்னும் ரெண்டு நாளில் மலைக்கு கிளம்புறேன், பின்னே நோக்காம், வரட்டே சாமியே. சரணமையப்பா என்று முடித்தவனின் முகத்தில் உணர்ச்சிகளே இல்லாத புன்னகை. ஏனெனில் எங்கிருந்து யார் கேமராவில் பதிவாகுமோ என்ற முன்னெச்சரிக்கை. அடுத்ததாய் வசந்த் மங்கையை அழைத்திருந்தான். அவனும் இந்திய அணியில் தேர்ந்ததோடு தனக்கென தனிப்பெயரை நிலைநாட்டியிருந்தான். தற்போது ஆஸ்திரேலியாவில் நடக்கும் டெஸ்ட் மேட்சிற்காக சென்றிருக்கிறான்.
வாழ்த்துக்கள் டி மங்க. தேங்க்ஸ்டா வசந்த். இன்னும் ஒரு மேட்ச் தானே, ஒழுங்காக மரியாதையாக அடுத்த வாரம் ஊரில் இருக்கணும், இல்லைன்னு வை. என் உடன்பிறப்பு கல்யாணத்துக்கு நான் இல்லாமையா? வந்தே தீருவேண்டி. ஆமாம், ஏன் இன்னும் மீடியாவுக்கு சொல்லலை? சாமி மலைக்கு போயிட்டு வந்து சொல்ல போறாடா, இப்போவே சொல்ல வேணாம்ட்டார். அதுவும் நல்லது தான். மேட்சை ஜெயிச்ச சந்தோஷத்தோட போய் மூஞ்சிக்கு கடலை மாவு போட்டு ரெடியாகுடி. எங்கள் மாப்பிள்ளை பக்கத்தில் டிம் அடிக்காத. ம், வேணா உன் மாப்பிள்ளைய மூஞ்சிக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு வர சொல்லுடா என்றதில் இருவருமாய் சிரித்தனர். கூறியதுபடியே அடுத்த நான்கு தினங்களில் மீடியாவிற்கு தனது திருமண செய்தியை தெரிவித்திருந்தான் உன்னி முகுந்தன். இருவரும் தங்கள் சமூக வலைதளங்களிலும் திருமண செய்தியை பதிவிட அன்றைய ட்ரெண்டிங் டாபிக் இவர்களாகி போயிருந்தனர். அது எப்படிடி சிங்கிள் மாதிரியே சுத்திட்டு இருந்துட்டு பொசுக்குன்னு பத்திரிக்கையை போட்டுட்டான்? ம், அவன் உன் முறை பையன் பாரு, எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு பண்ணுறதுக்கு தெரியுமா? பொண்ணு அவனோட மாமா பொண்ணா. ம், நமக்கும் இருக்குதுங்களே, அத்தையும் சரியில்லை, அத்தைக்கு பையனும் சரியில்லை. இப்படியான கமெண்ட்டுகளை பார்த்த வண்ணம் மதுரைக்கான விமானத்தில் குடும்பத்துடன் அமர்ந்திருந்தான் உன்னி முகுந்தன். அங்கு மங்கையின் பதிவிலோ, மதுரையில் பையனுக்கா பஞ்சம், இப்படி கேரளத்து மருமகளாயிட்டியேமா. ஏல, அது முறை பையனாண்டே. எங்கள் குடும்பம் தான் இருக்கே, நேற்று தான் மாமா மகளை ஸ்கூலில் சேர்த்துட்டு வந்தோம். நம்ம கொடுப்பின அவ்வளோதான் என்ற இளசுகளின் ரவுசுகள் ஒரு புகரம், தொழில்முறை நண்பர்கள், சினிமா பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள் என அனைவரும் இருவருக்குமாய் தனிப்பட்ட முறையில் குறுஞ்செய்திகளின் மூலம், இமெயிலின் மூலம் தங்களது வாழ்த்துக்களை பகிரத் தொடங்கியிருக்க கோலாகலமாய் தொடங்கியது மலர் முகுந்தன் திருமண கொண்டாட்டம். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு தானே?